இப்போ நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம ஜூஸ் குடிக்கலாம், இதெல்லாம் குடிச்சு மெயின்டைன் பண்ணலாம். பட் ஆஃபீஸ் இல்லை காலேஜ் மாதிரி பேக் டு பேக் ரொம்ப ட்ராவல் பண்ணுறவங்க இந்தந்த திங்ஸை நீங்கள் உங்கள் பேக்கில் வச்சுக்கிட்டீங்கன்னா சம்மர்லேருந்து உங்களை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னா என்னென்ன மாதிரி திங்ஸ் கேரி பண்ணி கொண்டு போகலாம் மேம்?
அஃப்கோர்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து வாட்டர் பாட்டில் தான் சொல்லுவேன். இப்போ நிறைய பேக்ஸ் விற்குது, அதுவுமே அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஹீட் உள்ளே போகாமல் உள்ள அந்த லைனிங் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேக்ஸாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு four to five hours even நீங்கள் சாலட்ஸ், குக்கும்பர், கேரட் அது மாதிரி கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போனால் கூட அதை வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ ஆப்பிள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரியே ஆரஞ்சு ஈஸியாக பீல் பண்ணக்கூடிய அந்த கமலா ஆரஞ்சு மாதிரி இருக்கிறது, அதை கொஞ்சம் ஹீட்டையும் தாங்கணும், அதே சமயம் நமக்கு ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜியும் கொடுக்கணும். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் அது மாதிரி நம்மளே வீட்டில் சும்மா ஜஸ்ட் சிம்பிள் ஒரு டாட் ஆஃப் ஒரு லெமன் ப்ளஸ் ஒரு சால்ட்டு, கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் சுகரும் போட்டு ஒரு கான்சன்ட்ரேட்டடாக ஒரு சொல்யூஷன் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எங்கே போகிறீங்களோ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் நிறைய வாட்டர் விட்டு குடித்தாலும் நமக்கு தேவையான எலக்ட்ரோலைட்ஸும் கிடைக்கும். வெள்ளரிக்காயெல்லாம் நீங்கள் அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஒரு இதை எடுத்துகிட்டு போயிட்டு then you can eat.